Chapter starting நம்ம ஹீரோ மாஸ்டர் ஹோவும் அட்டாக்கிங் பொசிஷனில் நின்றுருக்காங்க. இப்போ மாஸ்டர் ஹோவும் யா அந்த சோடை வச்சுட்டு உன்னால் என்ன பண்ண முடியும், இதுக்கு நினைச்சோனோ உன்னால் மார்ஷியல் ஆர்ட்ஸ் யூஸ் பண்ண முடியும் அப்படின்ற விஷயம் இவனுக்கு தெரியாது போல அப்படின்னு சொல்லிருக்காரு. இதுக்கு நம்ம ஹீரோவும் யா அவன் கேர்லெஸ்ஸாக இருக்கும்போதே நம்ம அவனை முடிச்சு விடுறது தான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாரு நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் மாஸ்டர் ஹோவும் உன்னால் எனர்ஜியை யூஸ் பண்ண முடியாது, இப்போ நீ என்னையே அடிக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை ஒரு பவர் பஞ்ச் கொடுக்க வர்றாரு. இதை பார்த்த நம்ம ஹீரோ அந்த பவர் பஞ்சை தடுத்து தள்ளி விடுறான். இதை பார்த்ததுல மாஸ்டர் ஹோவுக்கு செம்ம ஷாக்கு. என்ன நீ நீ எப்படி அப்படின்னு மாஸ்டர் ஹோ சொல்ல இருக்கும்போது நம்ம ஹீரோ அப்படியே அவனோட சோட உருவி அவரோட நெஞ்சிலேயே உரிய ஸ்லாஷ். மாஸ்டர் ஹோவோ ஆ அப்படியே கத்திட்டு பறந்து போயிட்டு கீழே விழுறாரு. இதை பார்த்த நம்ம ஹீரோவும் இது வந்து ஒரு கழிச்சு அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு நினச்சணும் இப்போ தான் உன்னோட சோர்ஸ் மேட்ச் இப்போ ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறல, ஓகே குட். ஆனால் இனிமேல் தான் நீ ரொம்ப கவனமாக இருக்கணும் உன்வி, ஏன்னா உன்னோட ஆப்போனண்ட் வந்து ஒரு மாஸ்டர், அதனால் இப்போ தான் உண்மையான ஃபைட்டே ஆரம்பிக்க போகுது உன்வி அப்படின்னு நினச்சோன்னு சொல்லிருக்கான். அதுக்கப்புறம் மாஸ்டர் ஹோவும் நான் தான் முன்னாடியே அவனை செக் பண்ணனே, அவன்கிட்ட கன்ஃபார்மாக எனர்ஜி இல்லையே, ஆனால் இது எப்படி அப்படின்னு இவரும் பார்த்துட்டு சொல்ல நம்ம ஹீரோ திடீர்னு அட்டாக் பண்ண வந்துடுறான். அதுலேருந்து இவர் உருண்டு தப்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் உருண்டு தப்பிச்சுட்டு எழுந்து நிற்கிறாரு. நின்ன பிறகு என்ன சொல்றாருன்னா, இப்போ என்னோட லைஃப் ரிஸ்க்லேயே இருந்த விஷயம் எனக்கு தெரியும், ஆனால் இவனை மாதிரி ஒருத்தவங்கிட்ட என்னோட லேசி டாங்கி ரோல் டெக்னிக்கை பயன்படுத்துவேன் அப்படின்றத நான் நினைச்சே பார்க்கல அப்படின்னு சொல்லிருக்காரு. அதுக்கப்புறம் இவன்கிட்ட தான் ஸ்பிரிட் கூரையிலேயே இவன் எப்படி எனர்ஜி யூஸ் பண்ணுறான், இவன் டேஞ்சரஸாக இருக்கா, அதனால நம்ம இப்போ இவனை கொன்னே ஆகணும். ஏய் ஊன்வி பாஸ்டர்ட், உன்னை நான் இங்கிருந்து உயிரோட போக விடவே மாட்டேன்டா அப்படின்னு இவனை சொல்லிருக்காரு. அதுக்கப்புறம் நம்மளோட ஜவாபேக்கும் இப்போதான் எழுந்துக்கிறான். ஏன்னா மாஸ்டர் ஹோ விட்டு அப்படி. அதுக்கப்புறம் ஜவாபேக்கு எழுந்த உடனே நம்ம ஹீரோவும் மாஸ்டர் ஹோவும் சண்டை போட்டு இருக்கிறத வியந்து பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவன் என்ன சொல்றான்னா, மாஸ்டர் ஹோ எப்போ எழுந்தாரு, சரி ஊன்வி எப்படி மாஸ்டர் ஹோ கூட இன்னும் தாக்கு பிடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி வாய் முடியல. மாஸ்டர் ஹோ வந்து நம்ம ஹீரோவை ஒரே எட்டு ஒதுக்கிறாரு. நம்ம ஹீரோவும் பறந்து உருண்டு போயிட்டு பேலன்ஸ் பண்ணி நின்ட்டான். அதுக்கப்புறம் நினச்சோனோ ஊன்வி are okay அப்படின்னு கேட்டிருக்கு. இது நம்ம ஹீரோவும் ஆ நான் நல்லா தான் இருக்கேன், ஏன்னா இன்டர்னல் இன்ஜுரிஸை நான் அவாய்ட் பண்ணிட்டேன், அதாவது உள்காயங்களை நான் அவாய்ட் பண்ணிட்டேன், அதனால எனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லிருக்கான். அதுக்கப்புறம் இதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாரியரோட உண்மையான பவரா, ஆனால் இது மிடில் ரேங்க் வாரியரை விட கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் லெவலில் இருக்குது. இதுக்கு நினச்சோனோ ஆனால் இப்போ அப்படி இல்லை, ஏன்னா நீ ஃபர்ஸ்ட் டேக் பண்ண பத்தியா அப்பயே அவனோட உடல்நிலை ரொம்ப மோசமாயிடுச்சு, இப்போ வந்து அவன் நல்லா இல்லை ரொம்ப மோசமாக இருக்கான் அப்படின்னு நினச்சோன்னு சொல்லிட்டு இருக்கு. இப்போ வெளியே வந்த சாஸ்பிரிட்டும் இது நம்மளுக்கான ஒரு சரியான நேரம், என்னன்னா இந்த சண்டையை அதிக நேரம் இழுத்துட்டு போனாலே நம்ம கண்டிப்பாக வின் பண்ணிடலாம் அப்படின்னு சாஸ்பிரிட் சொல்லிருக்கு. இது கேட்டு நம்ம ஹீரோவும் ஓ அப்போனா இந்த ஃபைட்டை லென்த் ஆகணுமா, ஓகே ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கேன். நம்ம ஹீரோ சொல்லிருக்கும் போது அங்கேருந்து ஒரு குரல் வருது. அந்த குரல் என்ன சொல்றதுன்னா, உன்வி நவுந்து போ, இதை நான் பாத்துக்கிறேன், நீ இவ்வளோ நேரம் என்னோட ஹெல்ப்பே இல்லாமல் இந்த ஃபைட்டை தாக்கு பிடிச்சிருக்க, குட் ஒர்க் உன்வி, இனிமே போயிட்டு நீ உட்காந்து நான் பண்ணுறதை மட்டும் நீ வேடிக்கை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாஸ்டர் ஹோ இவன் எட்டு ஒதுக்கி போயிட்டு இருக்கான். ஏன்னு கேட்டால் இது ரிவெஞ்சாமா. அதுக்கப்புறம் டே உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஏ அப்படின்னு கத்திட்டு போயிட்டு சொல்ல அவரு சிம்பிளாக நவுந்து டேய் எரிச்சல் கலப்பாதுடா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் வாயிலே ஒன்று போட்டு உன்னோட டேர்ன் வர வரைக்கும் நீ உட்காந்துட்டு இருப்போ அப்படின்னு ஒரு சொல்லி முடிச்ச உடனே அப்படியே ஜோபேக்கு ஒரு அந்த பெல்ட் அடிச்சு அவரோட வாயிலே ஒரே வை மாஸ்டர் ஹோ அப்படியே கத்திட்டு you bastard அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இதெல்லாம் வியந்து பார்த்துட்டு இருக்கான். ஞாபகம் கூட இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அது அவனுக்கு ரொம்ப வலிச்சிருக்குல்ல, இருந்தாலும் அவன் அடிச்சு அடிக்க இவன் கவுண்ட் கொடுத்தால நான் அதை நினச்சே பார்க்கல, இம்ப்ரெசிவ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் ஜோய் பக்கம் எல்டரோட அடிக்க முன்னாடி இது அவ்வளோ ஒன்றும் இல்லை, சரி ப்ரிப்பேர் ஆகிக்கிங்க மாஸ்டர் ஹோ நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் நீ வந்து அந்த டெஸ்ட்டில் என்ன அசிங்கப்படுத்தினால அதுக்காக இதரா அப்படின்னு குத்த வரான். இதுக்கு மாஸ்டர் ஹோ அடச்சே இந்த பங்கு வேறு அப்படின்னு சொல்லிட்டு வாயில இருந்த ரத்தத்தை முதல்ல துப்பிட்டு, டேய் பிடிவாதுக்கார பாஸ்டர் உன்னை முதல்ல கொல்றேன்டா அப்படின்னு மாஸ்டர் ஹோ இவனை கொல்ல வந்துட்டு இருக்காரு. இதை பார்த்து நம்ம ஹீரோவும் ஹோ நோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் ஸ்வாஸ்பிரிட்டும் கூட. அதுக்கப்புறம் ஜோ பெக்கால பார்க்க முடியல. இப்போ மாஸ்டர் ஹோவும் ஜோ பெக்கை அட்டாக் பண்ண வந்துருக்காரு. இப்போ நம்ம ஹீரோவும் என்னோட ஸ்கில்ஸை வச்சு மாஸ்டர் ஹோவோட அட்டாக் தடுக்கிறது இம்பாசிபிள், ஆனால் என்னால் இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோ பெக் நின்றுட்டு இருந்தான் பார்த்தீங்களா, அதை போயிட்டு அவனோட காலை தட்டி விட்டு மாஸ்டர் ஹோவோட அட்டாக்ல இருந்து ஜோ பெக்கை டாஜ் பண்ண வச்சிடறான். ஓகேங்களா? இப்போ அதனால எனக்கு ஒரு நல்ல ஓப்பனிங் கிடைக்கும் ஒரு பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ணுறதுக்காக அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு மாஸ்டர் ஹோவோட நெஞ்சிலேயே சோடை இறக்கிடுறான். அந்த சோடை நம்ம ஹீரோ மரத்தையே தொலைச்சிட்டு போகிற அளவுக்கு அவ்வளோ டீப்பாக இறக்கியிருக்கான். இவனை ஃபினிஷ் பண்ணிட்டேன் அப்படின்னு நினச்சேன், ஆனால் he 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 இனிமே உன்னால் உன்னோட ரைட் ஹேண்ட் அப்படின்னு இல்லைனா உன்னோட சோடை யூஸ் பண்ண முடியாது. எதனாலனா நான் உன்னோட கையை உடைக்க போகிறேன் ஊன் வீசோ. அது நம்ம ஹீரோ சோடம் இது உன்னோட டேர்ன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு சோடமும் எனக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஹீரோ டேகர் வச்சு ஒரே இருக்கு ரத்த பீசிட்டு அடிக்குது. இதுக்கு நம்ம ஹீரோ என்ன சொல்கிறேன்னா, த எயிட் லைட்னிங் ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் இது வந்து என்னோட கைகளை சுதந்திரமாக அனுமதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இப்போ அவனுக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு சொல்ல நம்ம ஹீரோ ஷாக் ஆகிறான். என்னடான்னு பார்த்தா மாஸ்டர் ஹோ that's right, ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அப்படின்னு சொல்றாரு. இதே கடை நம்ம ஹீரோவும் என்னது இந்த அட்டாக் அவன் மேனேஜ் பண்ணி பிளாக் பண்ணிட்டானா அப்படின்னு நம்ம ஹீரோ ஷாக்கில் பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அப்படின்னா அவனுக்கு இன்னும் பவர் இருக்கா, ஒரு பிகினர் லெவல் ஸ்ட்ரென்த்தை வச்சுட்டு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஸ்ட்ரென்த்தை பீட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு மாஸ்டர் ஹோ அட்டாக் பண்ண போயிடுறான். அதுக்கு மாஸ்டர் ஹோ உனக்கு இன்னும் புரியல போல அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஆறாவை ரிலீஸ் பண்றாரு. அதுக்கே நம்ம ஹீரோ என்ன சொல்றேன்னா, இவனோட ஓவர் வெல்மிங் ஆறாவால என்னோட வயிறு குழம்புது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் நாம்ச்சியோனோ உன்வி உன்னோட டேகரை நல்லா ஹோல்டு பண்ணு அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் மாஸ்டர் ஹோவும் ஸ்டாப் என்னை போக விடு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்மளோட ஜவாபேக் பறந்து வந்து ஒரே எத்து அவ்வளோதான். அந்த டேகர் வந்து இன்னும் அவரோட கைக்குள்ள ஆழமா போயிடுது. அவர் கத்துறாரு பயங்கரமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மாஸ்டர் ஹோ இப்போ ஃபினிஷ் ஆயிட்டாரு. இதுக்கு நம்ம ஹீரோ it's over அப்படின்னு சொல்றான். இதுக்கு நாம்ச்சியோனோ ஜவாபேக் மட்டும் சரியான நேரத்துக்கு வந்து அந்த உதைய உதைக்கலனா கண்டிப்பாக நம்ம டேஞ்சரஸ்ல இருந்திருப்போம். அது நம்ம ஹீரோவும் ஆமா ஐயா நான் மட்டும் ஒன் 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 ஃபைட் போட்டிருந்தா இந்த நிலைமையே டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஜவாபேக்கோட ஃபர்ஸ்ட் கில்ல இது அப்படின்னு நினச்சிட்டு இருக்க நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் ஜவாபேக்கும் என்னோட மூஞ்சிலையும் உன்னோட ரத்தத்தை துப்புனால அதுக்கான தண்டனை தாண்டா இது அப்படின்னு சொல்லி மாசா பேசிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் டேய் உன்வி இப்போ நீ எனக்கு கடமைப்பட்டிருக்க அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறான். அது நம்ம ஹீரோவும் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுப்பேன், ஏன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாரியரே நீ தோக்கடிச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஜோபேக்கும் சொன்ன மாதிரி நம்ம ரெண்டு பேர் கூட சண்டை போட போகிறோம்ல, ஆனால் சொல்கிறதுக்கு நான் மன்னிச்சிக்கோ, ஆனால் நான் தான் அதில் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா அதில் ஜெயிச்சா மட்டும்தான் அந்த ஓல்டு மேன் அவரோட டிசபாலை என்னை ஏற்றுப்பார் அப்படின்னு சொல்கிறான், அதாவது ஸ்டூடெண்ட்டாக. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஓ அந்த எக்ஸியோன் இவங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்கானா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் ஜோபேக்கும் நானும் கேள்விப்பட்டேன், நீ மட்டும் அதில் வின் பண்ணிட்டேன்னா உன்னோட ஒரு ஆசையை அவர்கிட்ட சொல்லாமே, ஆனால் இன்னும் டைம் இருக்கு, நீ இப்போ கூட வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஏன் போட்டி விட்டு விலகிடலாம் அப்படின்னு சொல்கிறான். அது நம்ம ஹீரோவும் நீ என்னவோ வின் பண்ணிட்ட மாதிரி ரொம்ப ஆக்டிங் பண்ணிருக்க, ஆனால் உனக்கு ஓவர் கான்ஃபிடன்ஸ் தான்டா. அஃப்கோர்ஸ் ஆமா, உன்னால் உண்மையாவே என்ன ஜெயிக்க முடியும் நம்புறியா, அப்போனா சரி நம்ம பெட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். அது நம்ம ஹீரோவும் யார் தோக்குறாங்களோ ஜெயிக்கிறவங்களுக்கு அடிமையாக இருக்கணும், இன்னும் ஓகேவா, என் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, உன் மேலே உனக்கு இருக்க மாதிரி அப்படின்னு சொல்கிறான் நம்ம ஹீரோ. இது கேட்டாவனும் சரி அப்போனா நம்ம அப்புறமா மேலே சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். இது கேட்ட நம்ம ஹீரோவும் ம் அதெல்லாம் ஓகே, இதை யார் க்ளீன் பண்ணுவாங்க, ஒழுங்காவா க்ளீன் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவனும் வட்டாமமே டூர்னு சொல்லிட்டு போகிற மாதிரி பறந்துடுறான். எதிர்காலத்தில் பிளாக் அண்ட் ஒயிட் ஃபேண்டப்ஸ் ஆக போகிறவங்கள ஒருத்தனை என் அடிமையை வச்சுட்டு எப்படி இருக்கும்னு நான் நினச்சி பார்த்தேன், அதுவும் நல்லா தான் இருக்குது. அதனால் நான் இந்த போட்டியில் அதாவது இதில் வின் பண்ணி ஆகணும். அதனால் நேம்ச்சியோன் ம் சொல்கிறான் உன்வி, நீ அப்போ சொன்னல எக்சோன் ஹாவோட ஃபெதர் ஸ்டெப் தான் உன்னோட மாஸ்டரோட ஸ்டெப்போட பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் அது சரிதான், அந்த ஒரு விஷயத்தில் எக்சோன் ஹாவை யாராலையுமே தோக்கடிக்க முடியாது. இப்போ என்னன்னா அந்த எக்சோன் ஹாவோட ஃபெதர் ஸ்டெப் தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு அப்படின்னு சொல்ல வருது. இது நம்ம ஹீரோவும் ம் அப்படின்னா ஓகே நான் முடிவு பண்ணிட்டேன், என்னன்னா என்னோட விஷா தான் அப்படின்னு சொல்கிறான். இப்போ என்னன்னா நம்ம ஹீரோ அந்த போட்டியில் ஜெயிச்சிட்டானா அந்த ஃபெதர் ஸ்டெப்பு சொல்லக்கூடிய அந்த பயங்கரமான டெக்னிக்கை அவர்கிட்ட விஷா கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இன்னொன்று என்னன்னா நம்ம ஹீரோ ஜெயிச்சிட்டானா ஜவாபிக்கு வந்து நம்ம ஹீரோவுக்கு சொந்தம், அதாவது அடிமையாயிடும். அவ்வளோதான், இதோட இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.